நதே ரூபம் நச்சாகாரஹ நாயுதானி நச்சாஸ்பதம் ததாபி புருஷாகாரஹ பக்தானாம் துவா பிரகாசசே. பரம்பொருளான ஸ்ரீமன் நாராயணன் எத்தனையோ கோவில்களில் அர்ச்சாமூர்த்தியாக விக்கிரக வடிவத்தில் காட்சியளிக்கிறார். இப்படி கோவில்களில் காட்சியளிக்கும் நிலை அவருக்கு ஏதோ ஒரு பெருமையை சேர்த்து கொள்வதற்காக அல்ல, நம்மை போன்ற சாதாரண மனிதர்களும் கூட அவனைக் கண்டு அவனுடைய அழகாலே ஈர்க்கப்பட்டு நம்மால் முடிந்த கைங்கரியத்தை அந்த பெருமானுக்கு செய்ய வேண்டும் என்பதற்காக. அப்படி இருக்கக்கூடிய பல திருத்தலங்களுக்குள்ளே ஏகாந்தமான தனிமையில் இருக்கக்கூடிய ஒரு அழகான திவ்யதேசம்தான் திருப்பேர்நகர் என்று அழைக்கப்படுகிற கோவிலடி என்கிற திவ்யதேசம். சோழ நாட்டு திருத்தலங்களுக்குள்ளே ஸ்ரீரங்கத்தைச் சுற்றி ஐந்து திவ்யதேசங்கள் இருக்கின்றன அருகிலேயே. அதில் கடைசி திவ்யதேசம்தான் இந்த திருப்பேர்நகர் என்கிற திவ்யதேசம். உபமன்யு என்கிற அரசனுக்கு அருள் புரிவதற்காக பெருமான் இங்கு வந்து சேர்ந்தார். அவனிடத்தில் அப்பம் வேண்டும் என்று கேட்டு பெற்றுக்கொண்டு அந்த அப்பக்குடத்தை அணைத்து கொண்டே இந்த இடத்தில் சயன திருக்கோலத்திலே பகவான் இருக்கிறார். இந்த கோயிலினுடைய அமைப்பு, இங்கு இருக்கிற சந்நிதிகளை முன்னால் பார்த்தோம். சில படிக்கட்டுகளை ஏறித்தான் இந்த பெருமானுடைய சன்னிதானத்தை அடைய வேண்டும். கர்ப்ப கிரகத்தில் சேவித்தோம் என்றால் பெரிய பெருமாளாக மேற்கு நோக்கி கொண்டு தெற்கு நோக்கி தன்னுடைய திருவடிகளை நீட்டிக்கொண்டு அப்பால ரங்கநாத சுவாமி சயனித்திருக்கிறார். அழகான ஆதிசேஷ படுக்கை, மூன்று சுற்றுகள் ஆதிசேஷனுடைய திருவுடம்பில் இருக்கின்றன. அதற்கு மேல ஐந்து தலைகளோடு அழகான காட்சியை ஆதிசேஷன் தருகிறார். அந்த ஆதிசேஷனுடைய ஒவ்வொரு முகம், ஐந்து முகங்கள் இருக்குமே, அந்த ஒவ்வொரு முகமுமே மிக அழகாக சிறப்போடு காணப்படுகிறது. அந்த ஒரு கருப்பான பாம்புக்கு நடுவிலேதான் இந்த பெருமாள் சயனித்திருக்கிறார். உண்மையில் ஆதிசேஷன் கருப்பு கிடையாது, ஆதிசேஷன் வெள்ளையான பாம்பு. அந்த வெள்ளை பாம்புக்கு நடுவிலே ஒரு பெரிய மாணிக்கக்கல்லை வைத்தது போல கருப்பான திருக்கோலத்தில் பகவான் இருக்கிறார். அவருக்கு அப்பாலரங்கன் என்று பெயர். இந்த பெருமான் முழுவதுமாக படுத்து கொண்டு இருக்க மாட்டார். ஸ்ரீரங்கத்தில் சேவித்தோம் என்றால் முழுவதுமாக படுத்து கொண்டிருப்பார். ஆனா இந்த ஊர்ல பார்த்தோம்னால் என்னமோ பாதி எழுந்து கொண்டிருப்பது போல, எழுந்து கொண்ட பெருமாள் கிடையாது. ஆனா சயனத்திலேயே இப்ப யாரோ ஒருத்தர் நாம் ஒரு இடத்துல படுத்து கொண்டிருக்கிறோம், திடீரென்று யாரோ நம்மை பார்க்க வருகிறார்கள் என்றால் அவர்களை பார்த்த ஒரே ஆச்சரியம், ஓ இவர் என்னை பார்க்க வந்திருக்கிறாரா, எவ்வளவு நாளாக இவரை பார்க்க முடியுமா என்று காத்து கொண்டிருந்தேன், இவர் வந்திருக்கிறாரே நமக்கு ஒரு ஆனந்தம் இருந்தால் உடனே சட்டுன்னு அவரை எழுந்து அல்லது அப்படியே திரும்பி பார்ப்போம் அல்லவா, படுத்துக்கொண்டே சற்று திரும்பி வருபவர்களை பார்ப்போம். அதை போல இந்த பகவான் முழுவதுமாக படுத்து மேல் நோக்கி பார்த்து கொண்டு இல்லை, சற்று நம்மை நோக்கி திரும்பி, ஓ என்னை பார்ப்பதற்கு நீ வந்தாயா பெண், இத்தனை நாட்களாக ஏன் வரவில்லை, நான் உன்னை விட்டு பிரிந்து எவ்வளவு துன்பப்படுகிறேன் தெரியுமா என்று நம்மிடத்தில் பேசுவது போலேயே இருப்பார். அப்படி அழகான திருக்கோலத்தில் சயனித்துக் கொண்டிருக்கிறார். நீண்ட நெடிய திருவடிகள், அந்த திருவடிகளை தான் நீட்டிக்கொண்டு வலது கையாலே பகவான் தன்னுடைய வலது கையாலே ஒரு அப்பக்குடத்தை இடுக்கிக் கொண்டிருக்கிறார். உபமன்யு கொடுத்த அப்பக்குடத்துக்கு உதாரணமாக இன்றைக்கும் இந்த பெருமானுக்கு தினமும் மாலையில் அப்பங்கள் செய்து சமர்ப்பிக்கப்படுகின்றன. வேற எந்த கோவிலும் இதை போலெல்லாம் கிடையாது. நன்னா நெய் சொட்ட சொட்ட ரொம்ப அழகான சுவையான அப்பங்கள் தினமும் சமைக்கப்பட்டு இன்றைக்கும் பகவானுக்கு சாயங்கால வேளையிலே சமர்ப்பிக்கப்படுகின்றன. அது வலக்கையில் அப்பக்குடம். இடது கையை சேவித்தீர்கள் என்றால் இப்படி ஏதோ ஒன்னை பகவான் அழுத்தி கொண்டிருப்பார். தன்னுடைய விரலால எதையோ அழுத்தி கொண்டிருப்பது போல விரல்களை மடித்து வைத்துக் கொண்டிருப்பார். இது என்னது, கையில் என்ன பிடித்திருக்கிறார் என்றால் அது ஒரு சுவையான கதை. இந்த ஊர் தாயாருக்கு கமலவல்லி தாயார் என்று திருநாமம். படிக்கட்டுகளை ஏறி மகாமண்டபத்தை அடைகிறோம்னு சொன்னேன் அல்லவா? மகாமண்டபத்துல நேர போனா பெருமானுடைய சன்னதி இருக்கும். இப்படி போகாமல் வலது பக்கம் திரும்பினோம் என்றால் அங்குதான் தாயாருடைய சன்னதி இருக்கிறது. தாயாருக்கு இந்திராதேவி என்று ஒரு திருநாமம். இந்திரா என்றால் செல்வத்துக்கெல்லாம் தலைவியானவள்னு பொருள். இதி பரமேஸ்வரியே, மிக உயர்ந்த செல்வம் யாருக்கு இருக்கிறதோ அவருக்கு இந்திரன் என்று பெயர். இந்த ஸ்வர்க்கத்துக்கு தலைவனுக்கு இந்திரன் பெயர் உண்டு, பகவானுக்கே இந்திரன் பெயர் உண்டு, பிராட்டிக்கு இந்திராதேவி. செல்வத்துக்கெல்லாம் தாய் அதிபதியாக இருக்கிறாள் அல்லவா? அப்ப இந்திராதேவி கமலவல்லி தாயார் என்று இந்த தாயாருக்கு திருநாமம். இவர் பார்த்தார், என்னமோ உனக்கு ஒரு மதிப்பை கொடுத்து உன்னுடையதாயிற்றே என்று பாரிஜாத புஷ்பத்தை கேட்டால் உடனே என்னிடத்திலேயே சண்டைக்கு வருகிறாயா என்று தன்னுடைய படுத்துக்கொண்டே இருந்து தன்னுடைய இடது கையால் அந்த வஜ்ரத்தை இப்படி பிடிச்சாராம் பகவான். அந்த வஜ்ரத்தை அழுத்தி கொண்டுதான் இப்போதும் சேவை சாதிக்கிறார். அவர் கைப்பட்டவுடனே வஜ்ரம் வலு இழந்து ஒன்றுமில்லாமல் ஆகிவிட்டது. அதனால இடது கையால வஜ்ரத்தை அழுத்தி கொண்டு வலது கையாலே அப்பக்குடத்தை அணைத்து கொண்டு பகவான் சேவை சாதிக்கிறார். ரெண்டு முகங்கள் பாருங்க. பக்தன் அப்பத்தை கொடுத்தா அதை ஆசையா கட்டி அணைத்து கொண்டிருக்கிறார். விரோதி போல, இந்திரன் விரோதி கிடையாது, ஆனா பகவானிடத்துல கோபப்பட்டு ஒரு பகைமை பாராட்டினோம் என்றால் அவருடைய ஆயுதத்தை ஒண்ணுமில்லாமல் சக்தி இழக்கச் செய்து கொண்டு பகவான் சயனித்திருக்கிறார். இது இந்த பெருமானுடைய அழகான காட்சி. அவருக்கு முன்னால் சேவித்தோம் என்றால் ரொம்ப அழகான திருமேனி, உற்சவமூர்த்தி, சதுர்புஜங்களோடு ஸ்ரீதேவி பூதேவி நாச்சிமார்களோடு உற்சவமூர்த்தி. பார்த்தாலே சேவிச்சுட்டே இருக்கணும்னு தோணும்.
அழகான திருமுக மண்டலம், நல்ல திருமண் காப்பு, நாலு கைகள், அவருடைய திருவடிகள் ரெண்டும் பீட்டத்துல அழுத்தி இருக்கிறத பார்த்தா ஓ ரொம்ப கெட்டியானவர் போல் இருக்கு சுவாமி, ரொம்ப வலிமை உடையவர் போல் இருக்கிறார்னு தோணும். அப்படி கொள்ளை கொள்ளக்கூடிய அழகான வடிவத்தோடு உற்சவமூர்த்தியும் இருக்கிறார். வலப்பக்கத்திலே கமலவல்லி தாயாரையும் சேவித்துக் கொள்ளலாம். தாயாருக்கு எதிர்த்தாற் போல ஒரு படிக்கட்டு இருக்கும். நாம மேலே ஏறி வந்தது துவஜஸ்தம்பம் இருக்கிற படிக்கட்டு. தாயாருக்கு எதிர்த்தாப்புல அங்க ஒரு படிக்கட்டு இருக்கும். பெருமாள் எப்போதெல்லாம் கீழே இறங்க வேண்டுமோ அப்போது அந்த படிக்கட்டு வழியாகத்தான் கீழே வந்து புறப்பாடு கண்டருளுகிறார். இதெல்லாம் இந்த அப்பாலரங்கன் சன்னதியில் இருக்கக்கூடிய பெருமான், அவர் வந்த கதை, அவருடைய மற்ற சன்னதிகளை பற்றி பார்த்தோம். இனி இந்த ஊரை எந்த ஆழ்வார்கள் பாடினார்கள், யார் மங்களாசாசனம் செய்தார்கள்னு தெரிந்து கொள்ள வேண்டுமே. மொத்தம் நாலு ஆழ்வார்கள் இந்த பெருமானை பாடியிருக்கிறார்கள். திருமழிசையாழ்வார், பெரியாழ்வார், நம்மாழ்வார், திருமங்கையாழ்வார் என்று நாலு ஆழ்வார்கள் பாடியிருக்கிறார்கள். மொத்தமாக முப்பத்தி மூன்று பாசுரங்கள் இந்த திருத்தலத்து எம்பெருமானை பற்றி பாடப்பட்டுள்ளன. யார் யார் எத்தனை பாடினார்கள்னு பார்த்தால் திருமழிசையாழ்வார் ஒரே ஒரு பாடல் இந்த பெருமானை பற்றி பாடினார். அந்த பாடலும் புதுசு கிடையாது. நாம அன்பில் என்கிற திவ்யதேசத்தை பற்றி பார்த்தோமே, அதே பாடல்தான். நாகத்தனை குடந்தை என்று வரிசையா பகவான் எங்கெங்கெல்லாம் சயனித்திருக்கிறாரோ அதையெல்லாம் கணக்கிட்டு கொண்டே வந்தாரா. அப்ப நாகத்தனை அரங்கம் பேர் அன்பில் என்று பாசுரம் வருகிறது. அப்ப திருவரங்கத்துல ஆதிசேஷனிலே சயனித்திருக்கிறார். பேர் பேர்னா இந்த திருப்பேர் நகர் அப்பக்குடத்தானாக இங்கு சயனித்திருக்கிறார். அன்பில் அன்பிலே சுந்தரராஜ பெருமானாக சயனித்திருக்கிறார் என்கிற பாசுரம் நாம முன்னையே பார்த்திருக்கோம். அதே பாசுரத்தில் அன்பிலும் பாடப்படுகிறது, திருப்பேர் நகரும் பாடப்படுகிறது. அப்ப ஒரே ஒரு வார்த்தையாலே திருப்பேர் நகருக்கு திருமழிசையாழ்வார் மங்களாசாசனம் செய்திருக்கிறார். அடுத்ததாக பெரியாழ்வார் இந்த பெருமானை பற்றி ரெண்டு பாசுரங்கள் பாடியிருக்கிறார். ரொம்ப அழகான பாசுரங்கள். பெரியாழ்வாருக்கு பகவானை பற்றி பாடும்போது கண்ணன் சின்ன வயசுல விளையாடுவாராம். அந்த கண்ணனாகவே இந்த பெருமானை பாவித்து கொண்டு ஆழ்வார் ஒரு இடத்துல பாடுகிறார். கொண்டல் வண்ணா இங்கே போதராயே, கோயிற்பிள்ளா இங்கே போதராயே, தென்திரை சூழ் திருப்பேர் கிடந்த திருநாரணா இங்கே போதராயே, உண்டு வந்தேன் அம்மமென்னு சொல்லி ஓடி அகம்புக ஆய்ச்சிதானும் கண்டு எதிரே சென்று எடுத்து கொள்ள கண்ணபிரான் கற்ற கல்விதானே என்று பெரியாழ்வார் பாடுகிறார். பெரியாழ்வாரே தன்னை யசோதையாக நினைத்து கொண்டு பகவான் கண்ணனை சிறு குழந்தையாக தன்னுடைய பிள்ளையாக நினைத்து கொண்டு பிள்ளை தமிழாகத்தான் பாடுகிறார். அதில் இந்த ஆழ்வார் என்ன சொல்றார், யசோதை தன்னுடைய கண்ணன் குழந்தையை சாப்பிடவா சாப்பிடவான்னு கூப்பிட்டுட்டே இருக்காளாம். எந்த குழந்தை வரும்? இத்தனை நண்பர்கள், தன்னேர ஆயிரக்கணக்கான கோபர்கள் கண்ணனுக்கு நண்பர்கள். ரெண்டு குழந்தைகள் மூணு குழந்தைகள் ஒரு இடத்துல சேர்ந்தாலே பிரிக்கிறது கஷ்டமா இருக்கு, விளையாடிண்டே இருக்கு, வீட்டுக்கு சாப்பிட வரமாட்டேங்கிறது. இத்தனை குழந்தைகளோடு கண்ணன் ஆனந்தமாக விளையாடினார். அதுவும் அவருக்கு இது எத்தனை நாள் ஆசைன்னு பாருங்க. இந்த காலத்துல நாம சொல்றோமோ இல்லையோ, எங்க சுவாமி வீடெல்லாம் தனித்தனியா இருக்கு, எந்த இடத்துல குழந்தைகள் விளையாடுறதுக்கே இடம் இல்லை. முன்னாடியெல்லாம் வீதியிலேயே தெருவிலேயே அவரவர்கள் விளையாடி கொண்டிருந்தார்கள். குழந்தைய ஒரு வீட்டுக்கு அமிச்சோன்னா ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் விளையாடும், அப்புறம் திரும்பி வரும். எங்க போயிருக்கு என்ன இருக்குன்னு கூட முன்காலத்துல கிராமங்கள்ல தெரியாது. ஆனா இப்படியெல்லாம் அப்படி இல்லை சுவாமி. குழந்தைகள் விளையாடணும்னா அதுக்குன்னு தனியா இடங்கள் கட்டப்பட்டுள்ளன. பிளே ஏரியா அப்படின்னு அதுக்குன்னு ஒரு இடம் சொல்றா பாருங்க. அங்க கூட்டிட்டு போனா அங்க ரங்கராட்டினம் வச்சிருப்பா, அங்க இந்த சின்ன சின்ன பந்து பந்தா போட்டு ஒரு இடத்துல குதிச்சு விளையாடுறதுக்கு ஒரு குழியாட்டம் வச்சிருப்பா. இதுக்கு கூட்டின்னு போக வேண்டியிருக்கு. அந்த காலத்துல இப்படிலாம் ஒண்ணு கிடையாது. இங்கேயே பக்கத்து தெரு, இழுத்த தெரு, வாசல், வெளி இப்படித்தான் விளையாடி கொண்டிருந்தார்கள். இப்ப அதுக்குன்னு குழந்தைகளோடு சகவாசம் வேண்டும், என் குழந்தை தனியாவே இருக்கு, கூட விளையாடுறதுக்கு யாருமே இல்லை என்று சொல்லுகிறோமோ இல்லையோ, இதெல்லாம் நாமே வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம். நாராயணனுக்கு இது நீண்ட நாள் வருத்தம். அவர் வைகுந்தத்தில் அமர்ந்திருக்கிறார். யார் அவரை பார்த்தாலும் உடனே கையெடுத்து கூப்பி விடுவார்கள். பகவானை பார்த்து தோழா அப்படின்னு யாராவது அழைப்பார்களா? நண்பனாக பகவானை யாராவது கருதுவார்களா? எல்லாருமே தலைவர், சுவாமி, உயர், உலகத்துக்கே காரணம், ரொம்ப பெரியவர் என்று அவரை உயர்த்தித்தானே பார்ப்பார்கள். பகவானுக்கு ரொம்ப நாளா ஆசை, நானும் ஒரு நாலு குழந்தைகளோடு தோழர்கள் நண்பர்களோடு விளையாட வேண்டாமா என்று ஆசைப்பட்டு கிருஷ்ணாவதாரம் பண்ணவர் விளையாட போயிட்டார். திரும்ப யசோதை கூப்பிட்டு கொண்டே இருக்கிறாள். ஒவ்வொன்னா சூப்பர்றாளாம். கொண்டல் வண்ணாய் இங்கே போதராய், மேகம் போல கருத்த திருமேனி உடையவனே கண்ணா இங்கே போதராய். பேரே கிருஷ்ணன் தானே, கிருஷ்ணனாலே கருப்பு நிறத்தை உடையவன் அர்த்தம். கொண்டல் வண்ணா இங்கே போதராயே, கோயிற்பிள்ளா இங்கே போதராயே. கோயில் என்றால் ஸ்ரீரங்கம்னு அர்த்தம். ஸ்ரீரங்கத்துல பிள்ளை, இளம் பிள்ளையாக கல்யாணம் பண்ணிக்கிற வயசுல அழகிய மணவாளனாக இருக்கிறாரோ இல்லையோ, அப்ப கோயிற்பிள்ளா இங்கே போதராயே. தென் திரை சூழ் திருப்பேர் கிடந்த திருநாரணாய் இங்கே போதராயே. தென் திரை அழகான குளிர்ந்த அலைகளெல்லாம் வந்து இந்த திருப்பேர் நகர்ல பகவானுக்கு பக்கத்துல வீசிக்கொண்டே இருக்கின்றனவோ இல்லையோ, அப்படிப்பட்டவனே கிடந்த திருநாரணா. ஸ்ரீ மகாலட்சுமி தாயாரோடு பகவானுடைய திருமார்பில் எப்போதும் மகாலட்சுமி இருக்கிறாள். அப்ப நாரணன் தனியா பகவானை ஆழ்வார் பாடவில்லை, திருநாரணா இங்கே போதராயே. பிராட்டியோடு சேர்ந்துதான் பகவானை வணங்க வேண்டும். அப்பதான் அழகு. கல்யாணமானவர்கள் தனியா கணவனும் மனைவியும் பார்த்தா அழகா இருக்குமா? இல்ல தம்பதியா சேர்ந்து நடந்து வந்தா அழகா இருக்குமா? பெருமானை எப்பவுமே மனைவியோடு சேர்த்து பிராட்டியோடு சேர்த்துத்தான் வணங்க வேண்டும். திருநாரணா இங்கே போதராயே என்று இந்த பெருமானை பற்றி பாடுகிறார். அப்புறம் மேல சொல்றார், உண்டு வந்தேன் அம்மம் என்று சொல்லி ஓடி அகம்புக. கண்ணா சாப்பிடவா சாப்பிடவா சாப்பிடவான்னு யசோதை அழைத்தாள் அல்லவா, கண்ணன் வந்தார். ஆனா வந்தவர் என்ன சொன்னார்? உண்டு வந்தேன் அம்மம். அம்மம்னா உணவுன்னு அர்த்தம். அப்ப தாயே நான் ஏற்கனவே சாப்பிட்டுட்டேன், இந்த நண்பன் வீட்டுக்கு போயிருந்தேனோ இல்லையோ, அங்கேயே சாப்பிட்டு விட்டு வந்து விட்டேன். உண்டு வந்தேன் அம்மம் என்று சொல்லி ஓடி அகம் புக. அதனால யசோதை கிட்ட நின்னு கண்ணன் பேசவே இல்லை. வேகமா விளையாடி முடிச்சவர் ஓடி வரார். நான் சாப்பிட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு பதில் சொல்லிட்டு அப்படியே உள்ள வீட்டுக்குள்ள ஓடி வந்தாராம். யசோதைக்கு ஒரே ஆச்சரியம், இந்த குழந்தை என்ன இவ்வளவு வேகமா வளருகிறதே, இப்பதான் மெதுவா தவழ்ந்து வந்தது போல இருக்கு, தளர் நடை நடந்தது போல இருக்கு, அதுக்குள்ள எவ்வளவு ஆச்சரியமா பதில் சொல்றது. ஒரு குழந்தை கிட்ட கண்ணா சாப்பிடவா சாப்பிடவா சாப்பாடு வேணுமா சாப்பிடவான்னு கேட்டா குழந்தைன்னா என்ன சொல்லணும்? சாப்பாடு வேணும்னு சொல்லணும், இல்ல சாப்பாடு வேண்டாம்னு சொல்லணும். நாம என்ன கேள்வி கேட்கிறோமோ அப்படியே தான் குழந்தைக்கு பதில் சொல்ல தெரியும். சின்ன வயசு அவ்வளவுதானே, ஒரு பக்குவம் இருக்கும். ஆனா கண்ணனை பார்த்து யசோதைக்கு ஆச்சரியம், சாப்பிடவா சாப்பிடவான்னு கூப்பிட்டா எனக்கு சாப்பாடு வேண்டாம்னு தானே பதில் சொல்லியிருக்கணும். ஆனா கண்ணன் எவ்வளவு பெரிய சாமர்த்தியக்காரன்னால் உண்டு வந்தேன் அம்மம் என்ன, நான் சாப்பிட்டு விட்டு வந்து விட்டேன், காரணத்தோட பதில் சொல்றது பாருங்க. ஒரு குழந்தைகிட்ட கேட்டா கேட்ட கேள்விக்கு அப்படியே வேணுமா வேண்டாமான்னு கேட்டா வேணும் வேண்டாம்னு தான் சொல்லும். ஆனா கண்ணன் எவ்வளவு சாமர்த்தியம்னால் உண்டு வந்தேன் அம்மம், வேண்டாம்னு சொல்லல, நான் சாப்பிட்டுட்டு வந்துட்டேன்னு காரணத்தோட சேர்த்து சொன்னாரோ இல்லையோ. யசோதைக்கு ஒரே ஆச்சரியம். ஆய்ச்சி தானும் கண்டு எதிரே சென்று எடுத்துக்கொள்ள கண்ணபிரான் கற்ற கல்விதானே, ஓ இந்த குழந்தை எவ்வளவு படிச்சிருக்கு, எவ்வளவு ஞானத்தோட இருக்கு அப்படின்னு ஓடி வந்து அந்த குழந்தை அப்படியே தூக்கி தன்னுடைய மார்போடு அணைத்து கொண்டாளாம் யசோதை. அப்படிப்பட்ட பெருமான் இந்த திருப்பேர் நகரிலே சயனித்து காட்சி அளிக்கிறார். திருநாரணனாக பிராட்டியோடு கூட காட்சி அளிக்கிறார் என்று பெரியாழ்வார் மங்களாசாசனம் செய்கிறார். ரெண்டு பாசுரங்களாலே. திருமழிசை ஆழ்வார் ஒரு பாசுரம், பெரியாழ்வார் ரெண்டு பாசுரங்கள் பார்த்தோம். இன்னும் முப்பது பாசுரங்களை நம்மாழ்வாரும் திருமங்கையாழ்வாரும் சேர்த்து பாடியுள்ளார்கள். எப்படி அனுபவித்தார்கள் என்று அடுத்த பகுதியிலே பார்க்கலாம்.